திருஞானசம்பந்தருடைய வாழ்க்கை வரலாறு. சீர்காழியில் சிவபாத இருதயரின் மகனாக வேதநெறியும் சைவமும் தமிழும் தழைக்க முருகப்பெருமான் திரு அவதாரமாக அவதரித்தவர் திருஞானசம்பந்தர். 3 வயதில் அம்பிகையால் ஞானப்பால் ஊட்டப்பட்டு திருஞானம் பெற்றவர் திருஞானசம்பந்தர். ஈசனின் அருளால் அடியவர்களுடன் சிவத்தலங்கள் பல சென்று பாடல்கள் பாடி பதிகங்கள் பாடி அற்புதங்களை நிகழ்த்தியவர். அவருக்கு 16 வயது நடக்கும்போது அவரை திருமணம் செய்து கொள்ளும்படி தந்தை கூறினார். முதலில் மறுத்த சம்பந்தர் பின் ஈசனின் விளையாட்டு இது என கருதி சம்மதித்தார். சீர்காழியிலிருந்து வடகிழக்கு 8 மைல் தொலைவில் உள்ள திருநல்லூரில் வசித்த நம்பாண்டார் நம்பியின் பெண் சோஸ்திர பூர்ணாம்பிகையை மணமுடிக்க ஏற்பாடு செய்தார்கள். வைகாசி மாதம் மூல நட்சத்திரத்தன்று பெருமணம் சிவாலயத்தில் வைத்து திருமணம் நடத்த ஏற்பாடானது செய்யப்பட்டது. திருமண நாளும் வந்தது. திருநீலகண்ட யாழ்ப்பாணர், முருகநாயனார், திருநீல நக்க நாயனார் மற்றும் சம்பந்தரின் உறவினர்களும் அடியவர்களும் ஒருங்கே திருநல்லூர் என்னும் அந்த ஊரில் உள்ள பெருமணம் சிவாலயத்தில் திரண்டார்கள். அப்பொழுது அன்னை உமையானவள் சம்பந்தரின் திருமணம் காண வந்தபோது அனைவரும் அங்கு தோன்றி திருநீறு அளித்தார்களாம். எனவேதான் இத்தல அம்பிகைக்கு திருவெண்ணீற்று உமையம்மை என்னும் திருநாமமும் வந்தது. இதன் பொருட்டே இன்றும் இத்தல அம்பிகை சந்நிதியில் குங்குமத்திற்கு பதிலாக திருநீரே பிரசாதமாக கிடைக்கிறது. ஆம், ஆச்சாள் என்னும் அம்பிகையே சம்பந்தர் திருமணத்திற்கு நேரில் வந்திருந்து அனைவருக்கும் திருநீறு வழங்கி அருளியதால் இத்தலம் அது முதல் ஆச்சாள்புரம் என்று வழங்கலாயிற்று. மணமேடையில் திருஞான சம்பந்தரின் அருகில் மணமகளை அமர வைத்தனர். சம்பந்தரின் திருமண கோலத்தை கண்டு அவையோர் மகிழ்ந்தார்கள். வேள்வி சடங்குகள் நடந்தன. திருநீல நக்க நாயனார் மணவிழா சடங்குகளை செய்தார். சம்பந்தர் அக்னியை வலம் வரும்போது, இருவினைக்கு வித்தாகிய இல்வாழ்க்கை நம்மை சூழ்ந்ததே, இனி இவளோடும் அந்தமில் சிவன் தாள் சேர்வேன் என்று கூறி கல்லூர் பெருமணம் என தொடங்கும் பதிகம் பாடி சிவனின் திருவடியில் சேரும் நினைவோடு ஈசனை வழிபட்டார். அப்பொழுது அங்கு அசிரீரி யாவருக்கும் கேட்கும் வண்ணம் ஒலித்தது. சம்பந்தா, இப்பொழுது கருவறையில் எமது லிங்கம் பிளந்து பெருஞ்சோதி தோன்றும். அந்த ஜோதியில் யாம் ஒரு திருவாயிலையும் அமைத்திருப்போம். அந்த வாசலின் வழியே நீயும் உன் திருமணம் காண வந்த அனைவரும் மற்றும் அடியவர்களும் சிவஜோதியில் புகுந்து எம்முள் கலந்திடுக என்றது. மறுநொடி கருவறை லிங்கம் பிளந்து அதிலிருந்து தோன்றிய சிவஜோதியை கண்டு சிலர் தயக்கமும் அச்சமும் கொள்ள திருஞான சம்பந்தர் அவர்களுக்கு நமச்சிவாயா மந்திரத்தின் பெருமையை கூறி, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என்னும் திருப்பதிகத்தை பாடி நம்முடன் வந்தோரை எல்லாம் கருவறையில் தோன்றிய சிவலிங்க ஜோதியில் புகுமாறு கூறினார். பின்னர் தாமும் தம் மனைவியுடன் அந்த ஜோதியில் புகுந்தார். உடனே கருவறையில் அந்த ஜோதி மறைந்து பிளந்திருந்த சிவலிங்கம் முன்பு போல் மீண்டும் ஒன்றாகியது. ஆம், சம்பந்தர் மற்றும் அவரது திருமணத்திற்கு வந்த அனைவருக்கும் இத்தல ஈசன் சிவலோகம் என்னும் முக்தி தந்தருளியதால் இத்தல ஈசனுக்கு சிவலோக தியாகேசர் என்னும் திருநாமமானது வந்தது. இப்படி தம்முடைய சிவலிங்க பிளவுக்குள் சம்பந்தர், அவர் தம் மனைவி, திருநீலகண்ட யாழ்ப்பாணர், முருகநாயனார், திருநீலநக்க நாயனார் மற்றும் பல அடியவர்களையும் உள்வாங்கி இன்றும் கருவறையில் சிவலோக தியாகேசர் நமக்குள் நல்லருளும் நல்வாழ்வும் தந்து காக்கின்றனர். சம்பந்தர் தமது கல்யாணத்திற்கு வந்த அனைவருடனும் ஈசனின் கருவறையில் உள்ள மூலவர் ஜோதியில் சிவலிங்கத்தில் தோன்றிய சிவஜோதியில் கலந்து அனைவருக்கும் சிவலோக கைலாசம் கிடைக்க செய்தார். இதனால் கூண்டோடு கைலாசம் என்ற வார்த்தையும் தோன்றியது. ஓம் நமக் சிவாயா.